இந்த ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்காக ஒரு துறையை போல் தெரிகிறது தென்னக ரயில்வே மட்டும் மொத்தம் கடத்த பத்தாண்டுகளில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் தென்னக ரயில்வே ஈட்டித் தந்திருக்கிறது ஆனால் தமிழகத்திற்கு அவர்கள் ஒதுக்கி இருப்பது ஆறாயிரத்தி அறுநூத்தி ரயில்வே டிராக் நம்பது ஓட்டுநர் நம்முடையவர்கள் காடு நம்ம ஆளு தண்டவாளம் நம்பது ஏசி கோச்சி மட்டும் தனியா இருக்கு இதை விட்டு விடுகிறார் டிக்கெட் புக்கிங் ரயில்வே கேட்டு கேட்பா யாரா இருந்தாலும் சரி அவனுக்கு இங்கிலீஷும் தெரியல தமிழும் தெரியல இந்தியும் தெரியல இந்த இருமொழி கொள்கையில படித்தவன் தான் கூகுளுடைய தலைவர் சுந்தர் பிக்சே வெங்கட ராமகிருஷ்ணன் பயோ கெமிஸ்ட் நோபல் நோபல் டேரக்டர் அவனுக்கு இந்தி தெரியாது அவனுக்கு தெரிந்தது எல்லாம் தமிழ் தெரிந்தது ஆங்கிலம் தெரிந்தது திரு ஜெகத்ஜகன் பேரவை தலைவர் அவர்களே எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழுங்கு என்று சொல்லி திராவிட தேசத்தின் தலைவராக எங்களுடைய தங்க தலைவர் தளபதியினோட தொண்டனாக இருந்து இங்கே பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் அதுவும் நீங்கள் பேரவைத் தலைவராக திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள் ஒருவராக இருக்கிற உங்களுடைய பேசுவதிலே மகிழ்ச்சி இந்திய ரயில்வே முதல் பாதை அமைக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி மூணு பாம்பே தானா கல்கத்தா ராஞ்சித் சென்னை அரக்கோணம் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாகி இருக்கிறது ரயில்வே துறை இந்தியாவில் கால் ஒன்றை உலகத்திலே அதிகமான தொழிலாளிகளை கொண்ட ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய ரயில்வே துறையாகத்தான் இருக்கும் முதல் பயணிகள் ரயில்வே ஆண்டு ஏப்ரல் தேதி தொடங்கப்பட்டது இந்தியா முழுவதும் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு ரயில் நிலையங்கள் கொண்டுள்ளது மொத்தம் இருப்பு பாதைகள் நீளம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஏழு கிலோமீட்டர் இந்திய ரயில்வே தினந்தோறும் பதினோராயிரம் ரயில்களை இயங்குகின்றன துறை தனியாருக்கு தாரை வாய்ப்பது வார்ப்பது என்பது ஜனநாயக படுகொலையாகத்தான் நாங்கள் எல்லாம் காரணம் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த துறை வளமாக வளம் குடிக்கின்ற ஒரு நிறுவனமாக நடந்து கொண்டிருந்தாலும் இதை தனியாருக்கு ஏன் தாரை வார்க்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை எங்களை பொறுத்த வரையிலும் என்னுடைய அரக்கோணம் தொகுதியிலே முதன் முதல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கன்னு பார்த்தா என்னுடைய அரக்கோணம் தொகுதியில்தான் அந்த அரக்கோணம் தொகுதியில் தான் ஏன்னா தமிழகத்திலே இந்தியாவிலே இந்தியாவுக்கு செல் இந்தியாவுக்கு வடமாநிலங்களுக்கு செல்கிற எல்லா ரயில்களும் அங்கே தான் அரக்கோணம் வழியாக தான் சென்று செல்கிறது அதை ஒரு நான்காவது முனையமாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி வேண்டுகோள் வைத்தோம் சோழிங்கர் மிக்கானை மறையாய் விளங்கும் விளக்கை எண்ணூர் புக்கானை புகழ் சீர்குல்கின்ற பன்மலையை தக்கானை கடுகி தடங்குண்டு இருந்த அக்கார கனியா திரை சோழிங்கர் வரலாற்று சிறப்பு அங்கே எல்லா ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என்று கேட்டோம் அதுவும் நடக்கவில்லை காட்பாடி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் அதற்காக காட்பாடிக்கு மேம்பாலம் என்று கேட்டோம் அதுவும் செய்து முடிக்கப்படவில்லை ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பது ரயில் விபத்துகள் நடந்திருக்கின்றன இந்த ஓராண்டில் மட்டும் கிட்டத்தட்ட முன்னூத்தி பேர் இறந்திருக்கிறார்கள் முந்தைய பந்த முந்தைய பத்து ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூத்தி ரயில் விபத்துகள் எழுநூத்தி பேர் இறந்திருக்கிறார்கள் இந்த உயிரிழப்பிற்கு விபத்துகளுக்கும் உயிரிழப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன இதை கவனத்தில் கொண்டு மத்திய அரசு தீவிரமாக நடவடிக்கை வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் ஒன்றிய அரசு சென்னை சென்ட்ரல் புறநகர் தாமர ரயில் நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் இரண்டு மணி நேரத்துக்கு அதிகமான பயணம் தொடர் வண்டிகள் நடைபெற்றுள்ளன ஆனால் கழிப்பறை வசதிகள் கொஞ்சம் கூட எதிலுமே கிடையாது ரயில்வே பொறுத்தவரையிலும் இந்திய ரயில்வேயின் உட்கூட்டமைப்புகள் நவீனமாக்கப்பட்டிருக்கிறது ஒரு ரூபாய் முதலீடு செய்தால் ஒன்றிய அரசுக்கு ஐந்து ரூபாய் வருவாய் வரும் எனவே ரயில்வே துறை உட்கூட்டமைப்பு வசதிகள் நவீனமாக்கப்பட வேண்டும் ஒன்றிய அரசு கனக சுணக்கம் காட்டாமல் தாராளமான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் ரயில்வே பாலங்கள் காலத்தில் கட்டினது பிறகு எங்க ரயில்வே பாலங்களே கிடையாது மேலும் மேம்பாலங்கள் கிடையாது எல்லா இடங்களிலேயும் பல விபத்துகள் ஏற்படுவதற்கு இதுதான் மூல காரணமாக இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் தென்னக ரயில்வே மட்டும் பயணிகள் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்கிறது சரக்கு போக்குவரத்தில் மட்டும் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் வந்திருக்கிறது மற்றும் வணிக ஆதாரத்திலிருந்து மேலும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வந்திருக்கிறது மொத்தம் கிடைத்த பத்தாண்டுகளில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் தென்னக ரயில்வே ஈட்டி தந்திருக்கிறது ஆனால் தமிழகத்திற்கு அவர்கள் ஒதுக்கி இருப்பது ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எல்லாம் பாகுபாடின்றி செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக் கொள்கிறேன் இந்த தனியார் நிறுவனத்திற்கு இதை தாரை வார்ப்பது என்பது எனக்கு புரியல ரயில்வே டிராக் நம்மது ஓட்டுநர் நம்முடைய தண்டவாளம் நம்மது

அது மட்டும் இல்ல இந்த ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்காக நடத்துகிற ஒரு துறையை போல் தெரிகிறது பொறுத்த வரையிலும் எல்லா இடங்களிலேயும் ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள் தமிழில் எழுதுகிறார்கள் இந்தியிலும் எழுதுகிறார்கள் இந்தியில அங்க யாரும் ஒருத்தரும் படிக்கிறது இல்ல ரயில் நிலையில போனோம்னா ரயில்ல ஒரு நில கூட பாத்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மாநில மொழி இருக்கணும் இல்லையா யாருக்குமே தெரியாது இல்ல எல்லா ட்ரெயின்லயும் பாத்தீங்கன்னா இந்தியை ஆங்கிலம் இந்தி ஆங்கிலம் எழுதுகிறார்கள் எங்களுக்கு அதை பற்றி எதுவுமே வந்து பார்த்தோம்னா எந்த ஸ்டேஷன்லயும் இங்கிலீஷே கிடையாது ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் தமிழ் தான் இருக்குது அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அங்க கார்டு போடுறாங்க அங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லாமே வடநாட்டிலே இருந்ததுன்னா ஒருத்தன கூட அங்கே இங்கிலீஷும் வந்து நாங்கெல்லாம் போய் பார்த்தோம்னா அவர்களுக்கு எதுவுமே தெரியல இந்த நிலைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் பணியோடு கேட்டுக்கொள்வது அதாவது ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்காக இந்திய பரப்புவதற்காக நடத்துகிற ஒரு துறையாக இல்லாமல் இது எல்லாருக்கும் எல்லாம் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும் ஏனென்றால் தங்க தலைவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலைவர் அவர்கள் போனா கூட எல்லாம் இந்தியில தான் கேட்கலாம்

இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்று சொன்னார்கள் இந்த இருமொழி கொள்கையில் படித்தான் கூகுளுடைய தலைவர் சுந்தர் பிக்சே இங்கிலீஷும் தமிழும் தெரிஞ்சது அதே மாதிரி வெங்கட ராமகிருஷ்ணன் பயோ கெமிஸ்ட் நோபல் நோபல் டைரக்டர் அவனுக்கு இந்தி தெரியாது அவனுக்கு தெரிந்ததெல்லாம் தமிழ் தெரிஞ்சது ஆங்கிலம் தெரிந்தது பி வீரராகவன் ஸ்பெஷல் சயின்டிஸ்ட் ராக்கெட் இன்ஜினியர் அவருக்கு ஆங்கிலமும் தமிழும் மட்டுமே தெரிந்தது இந்த நம்பி நாராயணன் ஏரோஸ்பேஸ் சயின்டிஸ்ட் அவருக்கு வரும் தமிழ் தான் தெரியும் இங்கிலீஷ் தான் தெரிஞ்சது இருபடி மட்டும் தான் சரி மயில்சாமி அண்ணாதுரை மூணு மூணு மேன் ஆப் இந்தியா அவனுக்கு தமிழ் தான் தெரிஞ்சது அவன் ஸ்கூல்ல சாதாரண ஸ்கூல்ல படிச்சவன் இருமொழியை தெரிந்தவன் இருமொழியை தெரிந்தவன் தான் விண்ணையை அளந்து கொண்டிருக்கிறான் அவனால் தான் முடிந்தது அதே போன்றுதான் அப்துல் கலாம் நான் சொல்லவே வேண்டாம் அப்துல் கலாம் ஒரு ஜனாதிபதியா இருந்தவர் எப்படிப்பட்ட எவ்ளோ பெரிய பெரிய எவ்ளோ பெரிய ஏரோஸ்பேஸ் சயின்டிஸ்ட் அவருக்கு ஒரு சாதாரண பள்ளி கொடுத்தல தமிழ் பள்ளி கொடுத்தல தமிழே படித்தவர் தமிழ் மொழியாக தமிழ் தாய்மொழியாக ஏற்று படித்தவர் அதே போல வீர வீரமுத்து முத்துவேல் எங்கூர்கார் தமிழக போர்டு ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ படிச்சவர் தமிழ படித்து தமிழ் வாங்கி வந்து தெரிந்தால் உலகத்தையே முன்னையே ஆட்சி செய்கிற ஆற்றல் படைத்தவர்கள் சிவம் போன்றவர்கள் எல்லாம் இப்படி பல்வேறு வகையான நன்றி நன்றி பல்வேறு வகையான